பட்டதாரிகளாக பாடசாலை கட்டமைப்பிற்குள் உள்ளீர்க்கப்பட்டு 4 வருடங்களுக்கு மேலாக கற்பித்தல் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ள தமக்கு நியமனங்களை உறுதிப்படுத்துமாறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஒல்கொட் மாவட்டத்தில் ஒன்று கூடிய அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
මේ රජයට
எம்மை ஆசிரியர்களாக உள்ளீர்ப்பதற்கான எவ்வித வேலை திட்டத்தையும் அரசாங்கமும் கல்வி அமைச்சும் முன்னெடுக்கவில்லை. அதற்கு பதிலாக ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ள இந்த சந்தர்ப்பத்தில் வேறு விடயங்களை செய்வதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. இவர்களை ஆசிரியர் சேவையில் உள்ளீர்ப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்காமல் இருக்க வேண்டாம் என இந்த சந்தர்ப்பத்தில் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ගුරු සේවයට අන්තර්ග්‍රහණය කිරීම සඳහා දිගින් දිගටම බාධා කිරීම නොකරන ලෙස අපි මේ අවස්ථාවේදී පණිවිඩයක් ලබා දෙනවා.
4 வருடங்களாக பாடசாலை கட்டமைப்பில் கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ள இவர்களை அதிலிருந்து நீக்கும் செயற்பாட்டை உடனடியாக நிறுத்துமாறு நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். எமது கோரிக்கைகளுக்கு அமைய தீர்வு வழங்கப்படவில்லையாயின் வீதியில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அதனை நிவர்த்திப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம்.
මහපාර විසඳගෙන ජයග්‍රහණය කරන්න අපි සූදානම්.
கடந்த 4 வருடங்களாக பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகர்களாக இணைக்கப்பட்டு ஆசிரியர்களாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற பட்டதாரிகளுக்கு கல்வி அமைச்சு பாரிய ஒரு அநீதியினை இழைத்திருக்கின்றது. பாடசாலையில் இணைக்கப்பட்டிருக்கின்ற அபிவிருத்தி உத்தியோகர்களை ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குவதற்காக நாங்கள் எந்த அளவு ஆர்ப்பாட்டத்தினை செய்ய முடியுமோ அந்த அளவு ஆர்ப்பாட்டத்தினை செய்வோம் என்பதனை எமது நாட்டினுடைய கல்வி அமைச்சுக்கு நாங்கள் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றோம்.
தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் வரையில் சத்தியாகிரகத்தில் ஈடுபட உள்ளதாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இதன்போது அறிவித்தனர். நியமனம் வழங்கப்படும் வரையில் தொடர்ச்சியாக சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுப்பதற்கும் பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கம் நடவடிக்கை எடுத்தது. சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட போது மழை பெய்ததுடன் கூடாரம் ஒன்றை அமைப்பதற்கு பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கத்தினர் நடவடிக்கை எடுத்தனர். இதன்போது போலீசாருக்கும் பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கும் இடையில் இவ்வாறான நிலைமை ஏற்பட்டது.
கொழும்பு கோட்டையில் பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தொடர்ந்தும் கவன ஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர்.